நண்பர்களே, நம்மளுடைய நாடு பல தசாப்தங்களா சீரியல் பாம் பிளாஸ்ட்னால ரத்த கலரியா மாறிக்கிட்டு இருந்தது. பயங்கரவாத தாக்குதல்னால பாரத தாயோடைய நெஞ்ச கிழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. மும்பை மாதிரி நம்மளுடைய நகரம் பயத்துல இருந்தாங்க. ஒரே சத்தம் தான் கேட்டுக்கிட்டு இருந்தது, சந்தேகப்படியான பொருளை ஏதாவது பார்த்தா போலீஸுக்கு தெரியப்படுத்துங்கன்னு. ஏர்போர்ட்டுக்கு போனாலும் சரி, ஸ்டேஷனுக்கு போனாலும் சரி, எங்க பார்த்தாலும் எழுதி வச்சிருக்கோம், சந்தேகப்படும்படியான பொருளை தொடாதீங்கன்னு, சந்தேகப்படும்படியான பொருள்கிட்ட எச்சரிக்கையா இருங்கன்னு. 10 வருஷமாச்சு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாமே முடிஞ்சு போச்சா இல்லையா? அது அவங்களுக்கு சாத்தியமற்றதுன்னு தோணுச்சு. அப்புறம் இப்ப சொல்லிக்கிட்டு இருந்தாங்க முத்தலாக். நாட்டின் பாராளுமன்றத்திலேயே முத்தலாக்க தலாக் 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 சொல்லியாச்சு. பெண்களுக்கு 33% இட ஒதுக்கீடு 40 வருஷமா மக்கள் காத்துக்கிட்டு இருந்தாங்க. பாராளுமன்றத்துல வாதங்கள் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அரசியல் அமைப்பை தலையில வச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்க பாராளுமன்றத்துல 33% இடஒதுக்கீடு பில்ல பறிச்சு கிழிச்சிட்டாங்க. இவங்க எல்லாருடைய நெஞ்சு மேலையும் உட்கார்ந்து இட ஒதுக்கீடு கிடைச்சுதா இல்லையா? காங்கிரஸ் 60 வருஷமா சொல்லிக்கிட்டே இருந்தது ஏழ்மையை நீக்கிடுவோம்னு. அப்புறம் இது அவங்களுடைய ஃபேஷன், நிஜமா தான் சொல்றேன். அப்புறம் இது யாராவது ஹிஸ்டரியில இன்ட்ரெஸ்ட் இருந்தா பாருங்க, இந்த செங்கோட்டையில இருந்து பல பிரதம மந்திரிகள் பேசின பேச்ச பாருங்க. இந்த குடும்பத்தோட எல்லா பிரதம மந்திரிகள் பேச்ச கேட்டாலே அந்த 20-25 நிமிஷ பேச்சுல 10 நிமிஷம் ஏழ்மையை பத்தி தான் பேசுவாங்க. அப்புறம் எந்த தேர்தலையும் அவங்க பேச்சுரையை கேட்டீங்கன்னா அவங்க ஏழை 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 இப்படி மாலையை தான் ஜெபிச்சுக்கிட்டு இருப்பாங்க.
மக்களுடைய கண்ணுல மண்ணை தூவிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஏழைங்களை உணர வச்சுக்கிட்டே இருப்பாங்க, நீ ஏழ்மையிலேயே வாழ்றதுக்கு தான் பிறந்திருக்கேன்னு. இந்த நாட்டுல ஏழ்மையை நீக்கிறது சாத்தியமற்ற காரியம்னு தோணிக்கிட்டு இருந்தது. சகோதர சகோதரிகளே, modi 10 ஆண்டுகள்ல 25 கோடி மக்களை ஏழ்மையில இருந்து வெளியில கூட்டி வந்து காட்டிட்டேன். எது சாத்தியமற்ற காரியம்னு தோணுச்சோ அது சாத்தியமாச்சா இல்லையா? சாத்தியமாச்சா இல்லையா? இதை யாரு சாத்தியமாக்குனது? இதை யாரு சாத்தியமாக்குனது? இதை யாரு சாத்தியமாக்குனது? எந்த சக்தி இதை சாத்தியமாக்குனது? இது எந்த சக்தி? modi இல்ல, உங்களுடைய ஓட்டின் சக்தி இருக்குல்ல, அதனாலதான் இது சாத்தியமாச்சு. இது உங்களுடைய ஓட்டின் சாமர்த்தியம்.